திருச்சிற்றம்பலம். பக்தமானியம் என்கின்ற 103 வைணவ அடியாருடைய வரலாற்றைச் சொல்லுகின்ற காப்பியம் பக்தமானியம். வடமொழியிலே பக்தமாலா என்றும் மலையாளத்திலே பக்தவிஜயம் என்றும் போற்றப்படுகின்ற இந்த நூலை siravai ஆதீனத்தினுடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டு கச்சியப்பர் என்று போற்றுகின்ற தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள் பக்தமானியம் என்கின்ற மொழியிலே தமிழிலே இந்த நூலை இயற்றியிருப்பது குறிப்பிடத்தக்கது. 103 வைணவ அடியாருடைய வரலாற்றைச் சொல்லுகின்ற இந்த காப்பியம் 7575 கவிகளால் இயற்றப்பட்டு சரியாக இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு siravai ஆதீனத்திலே இந்த நூல் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையிலே ஒரு பகுதி அரங்கேற்றப்பட்டு அது அச்சிற்கு சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த 103 கதிகளிலே நிறைவாக இருக்கின்ற பகுதிகள் முழுமையாக இங்கு எழுதப்பட்டு சென்னையிலே அனுப்ப வைக்கப்பட்டு நூலாக அச்சிடப்பட்டு இங்கு 10 நாட்கள் இந்த நூல் நிறைவாக அரங்கேறி இருப்பதாக நமக்கு வரலாறுகள் சொல்லுகின்றது. அப்படிப்பட்ட அடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற அந்த காப்பியத்தினுடைய வரலாற்றை நாம் சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம்.